நம்ம மனசை வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் ஒரு பிரச்சனைக்கே காரணமாக இருக்குது. அப்போ மனசை நல்லா ஏக்க வைக்கணும்னுட்டு அந்த ஒரு முயற்சி கைவிட்டுட்டோம்னு சொன்னால் மனசு வந்து சுதந்திரத்துக்கு போயிடுது, ஒரு இயற்கையான தன்மைக்கு போயிடுது. எல்லா ஞானிகளுமே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த நிலைக்கு தான் வராங்க. புத்தருடைய லைஃப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் ஒரு அரசகுமாரன், அவருக்கு தான் அரச பதவி காத்திருக்கு. ஆனால் அவர் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு குடும்பத்தையும் உதறி குழந்தையும் உதறிட்டு அவர் தவம் பண்ணுறதுக்காக காட்டுக்கு போயிடுறார். ரெண்டு குருநாதர்கள் இருந்து வழிகாட்டுறாங்க. என்னெல்லாமோ பயிற்சி பண்ணுறாரு, தீவிர சாதனைகள் பண்ணுறாரு. ஒரு நாளுக்கு உணவு வந்து ஒரு எள்ளும் ஒரு அரிசி இதுதான் ஒரு நாள் உணவாக கூட சாப்பிட்றாரு. அவ்வளவு கடுந்தவம் பண்ணி என்னெல்லாமோ நிச்சயமாக தவ தியானங்கள் பண்ணும் பொழுது நிறைய அனுபவங்கள் ஏற்படும். அனுபவங்கள் ஏற்படாமல் எந்த தியானமும் இருக்காது. எல்லா தியானத்துலையும் ஏதோ அனுபவங்கள் ஏற்படும். பிறகு எதுக்கு வரும்னு சொன்னால் கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்துடும். எதுவுமே ஒன்றும் ஒரு பிரயோஜனம் இருந்த மாதிரி அவருக்கு தெரில. ஏன்னா அவர் வந்து ஒரு சத்திரிய வம்சம் வீரம், அவசரமாக ஒரு முடிவு எடுத்துடுறாரு. இப்போ நாம் நாற்பது வருஷத்தில் எடுத்த முடிவை வந்து ஒரு ஆறே வருஷத்தில் எடுத்துடுறாரு. என்னெல்லாமோ பண்ணுறோம், ஏதோ கிடைக்குது, இதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னுட்டு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஒரு மரத்தடியில் போய் உட்காந்துடுறாரு. அந்த நிலையில அவருக்கு இதான் ஏற்படும். ஏன்னா அவர் வந்து அது வரைக்கும் என்னன்னு சொன்னால் மனசை டிசைன் பண்ணுறாரு. ஒரு நல்ல நிலை அனுபவத்தை வேணும், இந்த அனுபவம் வேணும், அந்த வேணும்னு சொல்லி மனசை டிசைன் பண்ணுறாரு. இப்போ என்னன்னு சொன்னால் அவர் அவர் எல்லாத்தையும் தூக்கி போட்ட பிறகு ஒரு மனசை டிசைன் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. எல்லாத்தையும் தூக்கி போட்டு வெறுத்த நிலையில தான் போய் உட்காந்துருக்கிறார். அந்த நிலையில் அவருடைய மனசு வந்து அதுவாக இயங்குனது. அன்னைக்கு தான் முதல் முதலாக மனசு வந்து அதுவாக இயங்குறதை கண்டுபிடிக்கிறார். அந்த அதுவாக இயங்குற மனசுக்கு வந்து அவர் நிர்வாண நிலைன்னுட்டு ஒரு பெயர் கொடுக்குறார். நாம் இயக்குற நிலை வேறு, அது அதுவாக இயங்குற நிலை வேறு. நாம் இயங்குறோம்னு சொன்னால் நம்ம எது இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்டு இயங்குவோம். அதுவாக இயங்குறோம்னு சொன்னால் அது நேச்சுரலாக இயங்கும், அதுக்கு அது இஷ்டம் போல் இயங்கும். அப்போ அந்த அதுவாக இயங்குற ஒரு நிலையை வந்து ஒரு அன்னைக்கு கண்டுபிடிச்சி அதுக்கு நிர்வாண நிலைன்ட்டு ஒரு பெயர் கொடுக்குறார். இப்போ இதே மாதிரி தான் ரமண மகர்ஷி, அவருக்கு பதினாறு வயசுல ஞானம் அடைகிறார். அவர் வந்து ஒரு பள்ளி மாணவனாக தான் இருந்துகிட்டு இருக்கார். அவர் ஒன்றும் பெரிய சாஸ்திர அறிவுகள் இது ஒன்றுமே ஒன்றும் கிடையாது. அவருக்கு ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு தான், அப்பா கிடையாது. அதனால் ஒரு உறவினர் வீட்டில் தங்கியிருந்து மதுரையில் தங்கியிருந்து படிச்சுட்டு இருக்கிறார். அவர் ஒரு நாள் அவருக்கு திடீர்னு ஒரு மரண பயம் ஏற்படுது. இப்போ அவர் என்ன சூழ்நிலை வசிச்சாரோ தெரில. ஏன்னா அவர் உறவினர்கள் வந்து ஒருவேளை இல்ட்ரீட் கூட பண்ணியிருக்கலாம்.
ஆனால் அவர் எங்கேயுமே அவர் இல்ட்ரீட் பண்ணாங்கங்கிற வார்த்தையெல்லாம் விடலை. அவர் ஒரு நாகரிகத்தினால அவர் விட்டு விடாமல் இருந்திருக்கிறார். ஆனால் அன்னைக்கு சூழ்நிலையில் என்னன்னு சொன்னால், அந்த இல் ட்ரீட்மெண்ட் காரணத்தினாலே என்ன தெரியல, அந்த மரண பயத்தை மனப்பூர்வமாக ஏற்றுடனே ஒரு முடிவுக்கு வர்றார். அவருக்கு ஏற்படுறது மரண பயம். அந்த மரண பயத்தை மனப்பூர்வமாக ஏற்றுடணுங்கிற முடிவுக்கு வர்றார். மரணம் வந்தால் வந்துட்டு போட்டோம் இன்னும் சொல்லி அவர் கீழே அப்படி படுத்துடுறாரு. இப்போ மரண பயத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டதுன்னா என்னன்னு சொன்னால், மன அனுபவங்களை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுறது. மன அனுபவம் நல்ல அனுபவமாக இருந்தால் பரவாயில்ல, நல்ல அனுபவத்தை எல்லாருமே மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுவோம். மரண பயங்கிறது ஒரு மோசமான அனுபவம். அந்த மரண பயத்தை வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடும்போது அது என்ன பார்க்குறாருன்னா, அது அப்படியே ரோல் ஆகி போகிறத பார்க்குறாரு. ஆனால் அவருக்கு அந்த வயசில் அவருக்கு எந்த சாஸ்திர அறிவுகள் எதுவுமே, பேக்ரவுண்ட் எதுவுமே கிடையாது. அதனால் ஏதோ தன்னை ஒரு வித்தியாசமான ஒரு பரிமாணத்தில் பார்த்துட்டேங்கிற மாதிரி அவர் அதை ரெக்கார்ட் பண்ணுறார். உண்மையிலே எல்லா ஞானிகளுக்கும் ஏற்பட்டதான் அவருக்கும் ஏற்பட்டிருக்கு. அவருடைய மனசு வந்து சுதந்திரமாக இயங்குற ஒரு தன்மையை கண்டுபிடிச்சிடுறார். பிறகு அவர் அவருக்கு அவர் ஸ்டைலில் நான் யாருன்னு கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி நல்லாமல் சொல்கிறார். இப்போ நானும் ரொம்ப காலமாக ரமணரை பின்பற்றி நல்லாமல் பயிற்சி முயற்சிகள்லாம் பண்ணேன், ஆனால் அதனால் ஒன்றும் விளைவுகள்லாம் ஏற்படலை. ஆனால் ரமணர் வந்து அப்படி நான் யாருன்னு கண்டுபிடிக்கணுங்கிற முயற்சியில் அவர் அந்த இதுக்கு போகலை. அவர் அறியாமலே என்ன சொன்னால், மரணம் வந்தால் வந்துட்டு போட்டுன்னு மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடும் பொழுது அது நிகழ்ந்தது. நான் யாருன்னு கொஸ்டின் பண்ணி அது நிகழலை. இப்படி எல்லாருமே வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்கள அறியாமலேயே இந்த மாதிரி ஒரு நிலைக்கு போயிடுறாங்க. நம்ம மனசை வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் ஒரு பிரச்சனைக்கே காரணமாக இருக்குது. அப்போ மனசை நல்லா வைக்கணும்னுட்டு அந்த ஒரு முயற்சி கைவிட்டுட்டோம்னு சொன்னால் மனசு வந்து சுதந்திரத்துக்கு போயிடுது, ஒரு இயற்கையான தன்மைக்கு போயிடுது.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் பிப்ரவரி மாதத்தில் நடைபெறுகிறது. நாள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.